வணக்கம் மக்களே, இதுதான் ஸ்ரீ அபிராமேஸ்வரர் திருக்கோவில் திருவாமத்தூர்ல இருக்கு. விழுப்புரத்துலேருந்து சுமார் 8 கிலோமீட்டர்ல இந்த கோவில் அமையப்பெற்று இருக்கு. இந்த கோவில் திறந்திருக்க நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 8:30 மணி வரை திறந்திருக்கும். இங்க சிவன் அபிராமேஸ்வரராகவும் பார்வதி அம்மையார் முத்தாம்பிகை அம்மையாகவும் காட்சியளிக்கிறாங்க. இங்க சிவனுக்கும் பார்வதிக்கும் தனித்தனி ஆலயங்கள் கட்டப்பட்டு இருக்கு. சிவன் கோயிலுக்கு ஆப்போசிட் நேர் எதிராக முத்தாம்பிகை அம்மன் ஆலயம் இருக்கு. இந்த காணொலியில பின்னாடி நம்ம அதை பார்ப்போம். இந்த ஆலயம் தேவாரம் பாடப்பெற்ற நடுநாட்டு தலங்கள்ல 21வது ஆலயம். நடுநாடு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் Puduvai, Villupuram, Tindivanam இந்த பகுதிகளையே நடுநாட்டு தலம் என அழைத்தாங்க. தேவாரம் பாடல் பெற்ற 276 சிவத்தலங்களில் இத்தலம் 236வது தலமாக திகழ்கிறது. மேலும் அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா இந்த தலத்தில் இருக்க முருகனை போற்றி பாடலும் ஒரு பாடியுள்ளார். கோபுர வாயிலை கடந்து இப்போ நீங்கள் பார்க்கறது சுதையலான பெரிய நந்தி. இதுக்கப்புறம் கல்லாலான ஒரு சிறிய நந்தியும் உங்களால் பார்க்க முடியும் உங்கள் பார்வைக்கு. கோயில் அமைக்கப்பட்ட போது இந்த சிறிய நந்தியே இருந்தது. பிற்காலத்தில் இந்த சுதையாலான பெரிய நந்தியை வச்சிருக்காங்க. துவாரபாலகர்களை கடந்து போன உங்களால் அபிராமேஸ்வரராக வீற்றிருக்கும் லிங்க வடிவில் இருக்கும் சிவனை உங்களால் பார்க்க முடியும் உங்கள் பார்வைக்கு. இந்த சிவன் பார்த்தீங்கன்னா சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். மேலும் லிங்கத்தின் மீது சந்திரபிறை போல பசுவின் கால் குழம்பின் சுவடுகள் காணப்படுகிறது. சிவன் இங்கு பார்த்தீங்கன்னா சற்று இடதுபுறமாக சாய்ந்த நிலையில் காணப்படுகிறார். இந்த கோயிலோட மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு காலத்தில் வாழ்ந்த மன்னர்களோட கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அந்த கல்வெட்டுகள் யார் யாரோட பேரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோபுரகேசரி வர்மன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திர சோழன், வீரராஜேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன் ஆகியோரை பற்றி மெய்கீர்த்திகள் அமையப்பெற்ற கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகிறது. அஷ்டலிங்கங்கள் என சொல்லப்படுகின்ற பல்வேறு லிங்கங்கள் இந்த கோவிலில் அமைச்சிருக்காங்க. கருவறையில் பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக அபிராமேஸ்வரராக லிங்கத்தில் சிவன் காட்சியளிக்கிறார். இந்த கோவிலில் ராமன் மற்றும் அனுமர் வழிபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ராமபிரானின் வேண்டுகோளின்படி அனுமன் கொண்டு வந்த அனுமந்தீஸ்வரரும் இந்த கோவிலில் இருக்கு. அப்புறம் முறையே சகஸ்வரலிங்கம், குபேரலிங்கம், அண்ணாமலையார், காசி விஸ்வநாதர், வாயு திசையில் உள்ள வாயுலிங்கம், ஈசானமூர்த்தி ஆகிய லிங்கங்கள் பக்தர்களுக்கு அருள் புரிகின்றனர். இங்கு நம்மளை வியக்க வைக்கிற மாதிரி பல்வேறு சிற்பங்களும் கடவுளின் திருவுருவ சிலைகளும் காணப்படுகிறது. அபிராமேஸ்வரர் திருக்கோயிலை கிழக்கு நோக்கியும் கோயிலின் எதிர் திசையில் சற்று வடபுறம் தள்ளி நேராக பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி முத்தாம்பிகை கோயில் அமைந்துள்ளது. உலகத்திலே சிவனுக்கும் பார்வதிக்கும் தனித்தனி ஆலயங்கள் இருப்பது திருவாமத்தூர் மட்டும்தான். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா திருவட்டப்பாறை என்று ஒன்று உள்ளது. இந்த பாறையின் முன்பாக நின்று யார் பொய் சொன்னாலும் தேவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீறாத துன்பத்தில் வீழ்வார் என்பது ஐதீகம். இந்த ஊரில் அந்த காலத்தில் தீராத வழக்குகள் எதுவாக இருந்தாலும் இந்த திருவட்டப்பாறையின் முன்பு நின்றே தீர்த்துள்ளனர். இது நிரூபிக்கிற மாதிரி ஒரு புராண கதையும் இந்த கோவிலுக்கு இருக்கிறது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்கும் தீராத சொத்து விஷய தகராறு இருந்தது. அந்த தீராத வழக்கை தீர்க்க அண்ணனும் தம்பியும் இந்த திருவட்டப்பாறைக்கே வந்தாங்க. அண்ணன் சொத்து மேலே இருந்த ஆசையினால தம்பியை ஏமாற்ற பார்த்தார். தம்பியோ இந்த திருவட்டப்பாறையின் முன் சத்தியம் செய்யுமாறு அண்ணனிடம் வேண்டினார். அண்ணனோ தெய்வத்தின் மேலே ஒரு பயமோ பக்தியோ இல்லாமல் பொய் சத்தியம் செய்தார் திருவட்டப்பாறையின் முன்பு. அண்ணன் பொய் சத்தியம் செய்துவிட்ட சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தும்பூர் நாகம்மன் கோவிலை அடைந்தபோது அப்போது கரும்பாம்பு ஒன்று தோன்றி அவனை கடித்து சாகடித்தது. அவ்வாறு கடித்த சாகடித்த இடத்தில் இன்றும் பெரிய நாக சிலை உள்ளது. இந்த நிகழ்ச்சியை மெய்ப்பிக்கும் வகையில் இன்றளவும் இறைவி முத்தாம்பிகை அம்பாளின் மார்பில் வாள் சிற்பம் உள்ளது. எனவே பொய் சாட்சியால் சிக்கலில் இருக்கும் பல வழக்குகள் பலவும் இங்கு வந்து தீர்க்கப்படுவது கண்கூடாக இன்றளவும் நாம் பார்க்கலாம். இந்த வட்டப்பாறையில் இப்போதும் சிவலிங்கம் உள்ளது. மேலும் இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசுக்கள் ஆகிய உயிர்களுக்கு தாயாக இறைவன் அருளும் தலம். இறைவியால் சபிக்கப்பெற்ற பிரிங்கி முனிவர் வன்னி மரமாகி இங்கு சாபம் நீங்க பெற்ற தலம். ராமன் வழிபட்ட தலம். இது போன்ற வரலாற்று செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனல் Puduvai update-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.